கேன்சர் தொடர்பான மின்னணு மாத்திரை முதல் கேள்வி இதுதான். ஐயா, சாப்பிடுவதற்கு முன்பு எடுக்க வேண்டுமா, சாப்பிட்ட பிறகு எடுக்க வேண்டுமா? எனவே டெமாக்சிஃபென் சாப்பிடுவதுடன் எந்த தொடர்பும் இல்லை. வெறும் வயிற்றில் எடுக்கலாம். இது அமிலத்தன்மையை ஏற்படுத்தாது. நீங்கள் இதை பிறகு எடுத்துக்கொள்ளலாம், சாப்பிடும்போது எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், நீங்கள் எப்போதெல்லாம் சாப்பிடுகிறீர்களோ அந்த நேரத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். நீண்ட நேரம் மாறுபட்டால் பல்வேறு பக்க விளைவுகள் சேரலாம். இந்த மாற்றங்கள் உடலுக்கு நல்லதல்ல. எனவே நான் சொன்னது போல் இந்த மாத்திரையை நீங்கள் ஒற்றை முறை அல்லது பகிரப்பட்ட முறை எடுக்கலாம். அதனால் நீங்கள் ஒற்றை முறை எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றால், எடுத்துக்காட்டாக இருபது மில்லிகிராம் காலை எடுத்துக்கொண்டேன். நீங்கள் இந்த மாத்திரையை தவறவிட்டால், உங்கள் முறை தவறவிட்டால் பன்னிரண்டு மணி நேரத்திற்குள் நீங்கள் காலை முறை தவறவிட்டீர்கள் அல்லது மாலை முறை தவறவிட்டீர்கள் என்று நினைவிற்கு வந்தால் அந்த முறையை எடுத்துக்கொள்ளுங்கள். பன்னிரண்டு மணி நேரத்திற்கு மேல் இடைவெளி இருந்தால் அந்த முறையை விட்டு விடுங்கள். அடுத்த முறை நேரத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் பகிரப்பட்ட முறையை காலை மற்றும் மாலை பன்னிரண்டு மணி நேர இடைவெளியில் எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றால் சமமான இடைவெளியில் எடுக்க வேண்டும். நான் பலரை இப்படி பிழை செய்வதை பார்த்துள்ளேன். காலை எட்டு மணிக்கும் மாலை நான்கு மணிக்கும் எடுத்துக்கொண்டேன். இல்லை, நீங்கள் பகிரப்பட்ட முறையை எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றால் குறைந்தபட்சம் பன்னிரண்டு மணி நேர இடைவெளி கொடுங்கள் மற்றும் அதை பின்பற்றுவது முக்கியம்.